தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை பகுதிகளில் அண்ணா பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிற்கு பொறியியல் கல்லூரிக்கு தலைமையாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட யூஜிசி ரெகுலேஷனை ஒரு 50% நிறைவேற்றி கிட்டத்தட்ட 858 கேமராக்களை பொருத்தி கிட்டத்தட்ட 11 இடங்கள்லையும் வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேனா இருக்கலாம், பகல் வாட்ச்மேனை வச்சு அந்த நிர்வாகம் செயல்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டுல இன்னைக்கு வெளியிடங்கள்ல பெண்களுக்கு மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை தான் போய்கிட்டு இருந்தது. பல இடங்கள்ல மாணவிகள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு கல்விநிலைய வளாகத்துக்குள்ளேயே ஒரு மாணவிக்கு இன்னைக்கு வந்து ஒரு சமூக விரோதியால இன்னைக்கு வந்து பாலியல் தொந்தரவு அளிக்கப்பட்டிருக்குங்கிறது தான் 23ஆம் தேதி சம்பவம் நடந்திருக்கு. 24ஆம் தேதியே அவங்க 23 இரவு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ரிஜிஸ்டாருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 24 சென்னையில் உள்ள போலீஸ்ல அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சென்னை போலீஸ் என்ன செஞ்சிருக்குன்னா குற்றவாளிய ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து விசாரிச்சு எழுதி வாங்கிட்டு ரிட்டர்ன் அமுச்சு விட்டாங்க. இத இந்திய மாணவர் சங்கம் கேள்விப்பட்டு 25ஆம் தேதி காலையிலேயே இந்திய மாணவர் சங்கம் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி காலையிலேயே முதல் போராட்டத்தை இந்திய மாணவர் சங்கம் SFI நாங்க நடத்துறோம். நாங்க SFI முதல் கட்டமா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தியதுக்கு பிறகுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்கிறது இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வாயிலா தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சுது. ஆகவே தமிழ்நாடுனுடைய காவல்துறை ரொம்ப மெத்தனமா செயல்பட்டிருக்கு. ஒரு குற்றவாளியை தப்பிக்கிற அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறை செயல்பட்டிருக்குங்கிறத கண்டிச்சுதான் 25ஆம் தேதி காலையில போராட்டம் நடத்தணும். அந்த போராட்டத்தினுடைய எதிரொலியா தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களையும் இந்திய மாணவர் சங்கம் போராட்டத்தை தொடர்ந்த நிலையில காவல்துறை அன்னைக்கு ஞானசேகரனை கைது செஞ்சது. கிட்டத்தட்ட 11 குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு வந்து அதனுடைய தீர்ப்பு இன்னைக்கு வந்து வழங்கியிருக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபணமாகி இன்னைக்கு வந்து ஞானசேகரன் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு உறுதியாயிருக்கு, தீர்ப்பு வந்திருக்குங்கிறது இது இந்திய மாணவர் சங்கம் வரவேற்கிறோங்கிறது தான். நீங்க வந்து தொடர்ச்சியா அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கா இருக்கலாம். இன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில் நடந்த சம்பவமே இல்ல அப்படின்லாம் ஒண்ணு பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி மூடி மறைச்ச இது வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட அவங்க குற்றவாளிகள் அனைவரும் இன்னைக்கு குற்றவாளிகள், அந்த 6 பேரும் குற்றவாளிகள்னு இன்னைக்கு வந்து நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொள்ளாச்சி தீர்ப்பு வந்த அந்த நேரத்துல இன்னைக்கு ஒரு கேம்பஸ்குள்ள ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் 5 மாசத்துக்கு இடையில டிசம்பர் மாசம் நடக்குது. இன்னைக்கு இந்த மே மாசத்திலேயே இந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஆனா தண்டனை விவரம் என்பது அடுத்த மாசம் 2ஆம் தேதி அறிவிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்திய மாணவர் சங்க தரப்புல என்ன சொல்லிக்கிறோம்னா, ஒரு கேம்பஸ்ல இன்னைக்கு ஒரு கல்வி வளாகத்துல இத்தனை பாதுகாப்பையும் மீறி ஒருத்தர் உள்ள போயிருக்கிறாருன்னா அதுல பல குளறுபடிகள் நடந்திருக்கு. அப்ப அதற்கு பின்னாடி யார் இருக்கிறா? நீங்க வந்து அந்த சம்பவம் நடந்து anna universit issue நடந்த ஒரு 2 நாள்ல யார் அந்த சார், அப்ப அந்த இதெல்லாம் நீங்க வந்து சாட்டிங் அதெல்லாம் எடுத்து பாக்குறாங்க. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சார் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அது அரசு அதிகாரிகளா இல்ல அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகமா இல்ல ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள் மட்டத்துல யாராவது இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பூகம்பமா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்துச்சு. அதற்கு பிறகு அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. நீங்க குற்றவாளி வந்து ஞானசேகரன் மட்டும்தான் சொல்லி அது விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசும் கிட்டத்தட்ட விரைந்து முடிக்கணும்ட்டு அரசு சார்பில் ஒரு வழக்கறிஞரை வச்சும் அந்த இதுவும் போயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு அதுக்கான தீர்ப்பு அறிவிச்சு அவங்க குற்றவாளின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது இந்திய மாணவர் சங்கம் வரவேற்கிறோம். ஆனா அதே நேரத்துல தண்டனை என்பது கடுமையாக்கப்படணும், கருணை என்பதுல இருக்கக்கூடாது. எங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்க தண்டனை குறைங்கன்னு சொல்லி குற்றவாளி வந்து கோர்ட்ல கேட்டிருக்காரு. ஆகவே கருணை அடிப்படையில எந்த இதுவும் வாங்கக்கூடாது. அப்படி ஏன்னா சட்டம் என்பது கடுமையா தண்டனைக்கு உட்படுத்தணும், தண்டனையை கடுமையாக்கணும் தான் இந்திய மாணவர் சங்கம் நம்ம வலியுறுத்துறோம் அப்படிங்கிறது தான் முழுமையா. அது மாதிரி இந்த தீர்ப்பு அதே போல இந்த தண்டனை என்பது ஒட்டுமொத்த கல்வி வளாகத்தில் உள்ள மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். எந்த கல்வி வளாகத்திலும் இது போல மாணவிகளுக்கு ஒரு துயரம், யாருக்குமே பெண்கள் மாணவிகளுக்கு இது போல பாலியல் வன்முறை நடக்காத அளவுக்கான ஒரு தண்டனையா வரணுங்கிறத இந்திய மாணவர் சங்கம் எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் இந்திய மாணவர் சங்கம் கோரிக்கை வச்சுக்கிறது என்னன்னா, ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்தில் இருக்க ஒரு கேம்பஸ்ல இன்னைக்கு ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட அந்த துயரத்தை நீங்க நிறுத்தணும்னா தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்த கல்வி வளாகத்திலும் ஐசிசி கமிட்டி சரியா செயல்படுதா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க வந்து அந்த பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யற அளவுக்கு அதெல்லாம் பாதுகாக்கப்படணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி விசாரணை அது தனியா நடத்திக்கிட்டு இருக்கு. அப்ப மாணவி பாதிக்கப்பட்டவங்களோட பேரை வெளில சொல்லக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்களுடைய வளாகத்துல மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும், ஐசிசி கமிட்டி அமைக்கணும், இதெல்லாம் ப்ராப்பரா கண்காணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய மாணவர் சங்கம் தமிழ்நாடு மாநில குழு சார்பா வலியுறுத்தும்.
தம்பி, இதுல நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறான்றீங்க, இந்த பாதுகாப்பெல்லாம் மீறி உள்ள போனாருன்றீங்க, யார் இந்த சாருக்கு விடை கிடைக்கலன்றீங்க. இந்த சார்ஜ் ஷீட்ல ஒருத்தரை மட்டுமே காவல்துறை ஆணையர் வந்து போட்டிருக்கான்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
பொதுவா அந்த 25ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பிறகு அந்த போனை வாங்கி பார்த்திருக்கிறாங்க. அதுக்கு கீழே அந்த சார்னு ஒரு இதே காவல்துறை தான் சொல்லுது. அப்ப பொதுமக்கள் மத்தியில எங்களுக்கு என்ன நிலவும், யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்றாங்க. ஏன்னா அவங்க பொள்ளாச்சி நடந்தா அவங்க ஒட்டுமொத்த அக்கிரமதி அவங்க மறைச்சிட்டு யார் அந்த சாருன்னு அவங்க ஒரு அரசியலுக்கு பண்றாங்கன்னு வச்சுங்களேன். நாங்க மாணவர் சங்கம் என்ன கேட்கிறோம்னா, இது ஞானசேகரனுக்கு மட்டும் இதுல தொடர்பு இருக்கா இல்ல இவர்களுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத முழுமையான விசாரணை நடத்தணும். நீங்க ஞானசேகரன் மீது பதியப்பட்ட வழக்குக்கு தான் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு தீர்ப்பு அவர் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்திருக்கு. அதுக்கான தண்டனை விவரம் 2ஆம் தேதி அறிவிக்கிறாங்க. அப்ப அந்த மாணவிக்கு முன்னாடி இதுக்கு பெரிய நெட்வொர்க் இருக்காங்கிறத இந்த அரசு தான் விசாரிக்கணும், காவல்துறை தான் விசாரிக்கணும். பல இவ்வளவு பேர் இவ்வளவு பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல அதை மீறி தான் போயிருக்காங்க. நீங்க யூஜிசி கைட்லைன்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டி ப்ராப்பரா பயன்படுத்துதா? கிடையாது. நீங்க 11 அடி உயரத்துல கேட்டு நடத்த வச்சிருக்கணும், அதனுடைய சுவர் வந்து 11 அடிக்கு மேல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்க ஆனா எப்படி இருக்கு?
கேம்பஸ்ல கேமரா பொருத்தப்பட்டிருக்கு, அது சரியான முறையில பாதுகாக்கப்படுதா, அதெல்லாம் விசாரிக்கணும். ஒரு கல்வியில கேம்பஸ் எப்படி இருக்கணுங்கிறது இருக்குல்ல. எல்லா மாநிலத்தில் உள்ள மாவட்டங்களில் உள்ள படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய விடுதியும் கல்வியுடைய வளாகமும் ஒரே இடத்துல இருக்கிறப்ப இப்ப மாணவர்களுக்கான பாதுகாப்பை அந்த அரசு வழங்கணும்ல. அதுல இருந்து அது தவறும் பட்சத்துலதான் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. அதை நீங்க அது ப்ராப்பரா தான் மெயின்டைன் பண்ணுங்கிறது தான்.
வழக்கு அவசர கதியில விசாரணை முடிக்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா?
அவசர கதிலாம் இல்ல, உண்மையா அது வந்து இப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியா தீர்வு கிடைக்கணுங்கிறது தான் SFI நாங்க சொல்றோம். உண்மையா அதை வரவேற்கிறோம். இவ்வளவு காலகட்டத்துக்குள்ள கொடுத்துருக்காங்கன்னா இது உண்மையை ஃபர்ஸ்ட் நம்ம அதை பாக்குறோம் அப்படிங்கிறது அவசர
இல்ல, அவர் கேக்குற துணி என்னன்னா, ஒரு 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 ஞானசேகர் மீதான எஃப்ஐஆர், ஒருவர் மட்டும் குற்றவாளி, ஒருவருக்கு மட்டும் தீர்ப்பு, இந்த போக்கை கேக்குறாரு.
பின்பற்றப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் மாணவர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன.
அந்த ஒருவரை மட்டும் வச்சு இந்த கேஸையே முடிக்கிறது இருக்குல்ல, அதை மாணவர் சங்கம் ஏத்துக்குதா, இல்ல இதுக்கு பின்னாடி இருக்கவங்கள யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும், இதுக்கு பின்னாடி மாணவர் சங்கத்துக்கு சந்தேகம் இருக்கா, இல்ல யார் மீதான மாணவர் சங்கத்தோட குற்றச்சாட்டு இருக்கான்னு கேக்குறாரு.
இல்ல என்னன்னா, சென்னை காவல் ஆணையர் வந்து அன்னைக்கு அவர் வந்து செய்தியாளர் சந்திப்புல தெளிவாகவும் சொல்றாரு. அந்த இதுல வந்துட்டு அவங்க தான் ஃபர்ஸ்ட் வெளியிடுறாங்க, அது யார் அந்த சாருங்கிற ஒரு மேட்டர். அப்ப ஒட்டுமொத்தமா மாணவர் சமுதாயத்துக்கும் பொதுமக்களுக்கும் என்ன கேள்வி எழுதுனா, அப்ப இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கிற கேள்வி இன்னமும் ஐயம் எங்களுக்கு இருக்கு, இந்த கேள்விகள் இருக்கு. ஆனால் அன்னைக்கு வந்து ஞானசேகரன் மீதுதான் வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்கின் மீதான விசாரணை மீதான தீர்ப்பு தான் இன்னைக்கு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு தண்டனை என்பது கடுமையாக்கப்படணுங்கிறது இந்திய மாணவர் சங்கம் அதை வரவேற்கிறோம். ஆனா அதே நேரத்துல இந்த ஒரு ஆளை மட்டுமே வச்சு முடிச்சிடக்கூடாது. இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறது உண்மையா விசாரணை நடத்தணும். தமிழ்நாடு அரசு காவல்துறை எதுக்கு இருக்கு, இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கிறத அவங்க விசாரணை நடத்தணுங்கிறது தான் SFI நாங்க கேட்கிறோம்.
யார் மீதான சந்தேகமோ இல்ல ஏதாவது இருக்கா? ஒரு தனிநபரால இப்படி ஒரு செயலை செய்ய முடியும்னு நினைக்குதா சங்கம்? இல்ல யாராவது இருப்பாங்கன்னு உறுதியா சொல்ல முடியுதா? இல்ல யாரோ விவரம் கேட்கல, யாரோ இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சங்கத்துக்கு ஒரு உறுத்தல் இருக்கா?
திருத்தல்ங்கிறது இல்ல, இன்னைக்கு அன்னைக்கு நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் இதையும் நம்ம கேட்கிறோம். ஒரு தனி நபரால இன்னைக்கு ஒரு இடத்துக்கு உள்ள போறாருன்னா, ஒரு கேம்பஸ்க்குள்ள போயிட்டு ஒரு இடத்துல அங்க அத்துமீறாங்கன்னா அவர் வந்து உள்ள உள்ள ஆட்களால எப்படி டைரக்டா உள்ள போக முடியும்? அவர் அந்த இடத்துல ஒரு பிரியாணி கடை வச்சு நடத்துறவரா இருந்தாலும் இப்ப அந்நிய நபர்கள் உள்ள வரணும். நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி உள்ள எல்லாராலையும் உள்ள போயிட முடியுமா? அத்தனை விசாரணை நடத்தி தான் உள்ள அனுப்புவாங்க. இவருக்கு எப்படி உள்ள போக அனுமதி கிடைச்சது? அப்படிலாம் விசாரணைக்கு நாங்க இன்னைக்கு உட்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு கேம்பஸ்க்குள்ள இன்னைக்கு இவ்வளவு பெரிய வன்முறை நடத்திருக்க மாணவிகளுக்கு, அப்ப கேம்பஸ் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலா தான் இருக்குங்கிறது தான் அரவிந்த்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.